எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, pournami shodasakalai neram பார்க்க போகிறோம். இந்த மாதத்திற்கான pournami shodasakalai இது வந்து சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து கண்டிப்பாக நமக்கு அந்த நேரத்தில் வந்து எது கேட்டாலும் கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த சோடசக்கலைனா என்ன, அதுக்குரிய மந்திரமெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி என்ன வேணாலும் நீங்கள் சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் வச்சுக்கோங்க. அன்றைக்கி pournami shodasakalai neram. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நினைக்கணும். எழுதலாம், பூஜை பண்ணலாம், இல்லை நினச்சிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 மணி நேரம் அது வந்து சித்தர்களின் சூட்சும நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இது வந்து எப்போ வருதுன்னா 27ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் வருது. 5:07 to 7:07 வரைக்கும் இருக்குது காலையில். இந்த நேரத்தை அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு குழந்தை பாக்கியமோ, இல்லை திருமணமோ, இல்லை வீடு கட்டணுமா, இல்லை உங்களுக்கு பணம் வேணுமா, ஏதோ ஒன்று உங்களோட குறிக்கோள் ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான pournami shodasakalai neram. ஏன்னா வந்து ஆருத்ரா தரிசனம் 26ஆம் தேதி pournami அன்னைக்கு. அதனால வந்து இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை விட்டுறாதீங்க. இதில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இந்த Shodasakalai நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.